வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய பத்மினி பிரகாஷ் பேசுகிறேன். இன்னைக்கு என் கையில் மருதாணி வச்சுருக்கேன், நல்லா செவந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே மருதாணி வீடியோ போட்டிருக்கோம், நல்லா செவக்கிறதுக்கு என்னென்னு. இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் சமூக நலத்துறை சார்பாக திருநங்கைகளுக்கான, அதாவது மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான முதல்நிலை மருத்துவ சான்றிதழ் முகாம் நடக்குது. அங்கே தான் நாம் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநங்கை மக்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட வேகமாக பறந்து போயிட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் இது மூணு நாள் நடக்கிற முகாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் வீதமாக டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் மூலமாக திருநங்கைகள் நேரத்திலே வந்து மருத்துவர்கிட்ட தன்னோட அங்க அடையாள மச்சங்களை எல்லாம் காட்டி அந்த சான்றிதழ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி
சொல்லுமா.
பாருங்க. இன்னைக்கு எல்லாருமே நாங்கள் சமூக நலத்துறையில் கூடியிருக்கிறோம். எது என்ன பர்பஸ்க்கு அப்படிங்கிறது எங்கள் மேடம் சொல்லுவாங்க. சொல்லுங்க மேடம்.
அது உண்ம. அதாவது வந்து இன்னைக்கு வந்து திருநங்கைகளை வந்து உளவியல் சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆமா, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து. அதனால நாங்கள் எல்லாம் உளவியல் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்காக எல்லாத்துக்காக வந்திருக்கிறோம்மா. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
மற்ற மாவட்டங்கள் மற்ற மாவட்டங்கள்ல கொடுக்குறாங்களா? இல்லையா?
தெரியல, நம்ம மாவட்டத்தில் கொடுக்குறோம்.
இது இருடி நான் சொல்லிடுறேன். விடுறது இல்லை.
அடி அடின்னு ராஜாவில்லை, புடின்னு மந்திரி இல்லை உங்களுக்கெல்லாம்.
இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து வை, எடுத்து வை.
அப்புறம் நீங்க எப்படி வேணா சுத்தலாம்.
மறுபடியும் ஒன்ஸ் மோர்
இல்லையா? அடின்னு ராஜாவில்ல, புடின்னு மந்திரியும் கிடையாது. உங்க ராஜ்யம்.
பாருங்க எப்படி பழமொழிகளை எல்லாம் உதிர்க்கிறாங்கன்னு.
ஒரு நாளைக்கு ஐம்பது திருநங்கைகளுக்கு டோக்கன் வழங்கப்படுது. அதனால் மற்ற மாவட்டங்களில் இருக்கிற திருநங்கைகளும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறோம். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆட்டோ அனுஷ்யா இவங்களை நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. இவங்க ஃபேமஸ் டிரைவர், இப்போ கால் டாக்ஸி ஓட்டிகிட்ருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அவங்களோட டிரான்ஸ்மாம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஆஃபீஸுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். அங்கேயும் நம்ம நிறைய வீடியோஸ் போடணும். இப்போது நம்ம அவங்க ஆஃபீஸை விசிட் பண்ணிவிட்டு அதை பற்றி இன்னும் விரிவாக ஒரு நாள் வீடியோ போடுறேன், கட்டாயம் பாருங்கள். இப்போ அங்கே யாரெல்லாம் இருக்காங்க, என்ன பர்பஸ்க்காக அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம்.
என் பெயர் சுமித்ரா. நான் வந்து சிவகங்கை மாவட்டம், அதாவது வேலுநாச்சியார் வாழ்ந்த அந்த வீர மண்ணில் பிறந்த ஒரு பொண்ணு தான் நான்.
அந்த வீரத்தானே வந்துருச்சு பாத்தியம்மா, சொன்னோன்னையும் பொங்கிறது.
இப்போ நான் வந்து கோவை அரசு சட்டக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு மாணவியாக சட்டம் ப பயின்றுட்டு இருக்கேன். நிறைய தொலைக்காட்சிகளில் வந்து தமிழ் பேச்சாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக அறிமுகமாகி இன்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய இடங்கள்ல என்னோட பேச்சாற்றலை வந்து தெரிவிச்சிட்டும் என்னால் முடிஞ்ச நன்மைகளை வந்து இல இயலாதவர்களுக்கு வந்து கொடுத்துட்டு வரேன். என்னோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பேச்சு திறமை வந்து எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பாக அந்த வந்து மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே பேசக்கூடிய உரிமை இருக்கும். ஆனால் அதை வந்து யாருமே பேசுறதில்ல. நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அதை வந்து எப்போ வந்து நம்ம எதிர்த்து குரல் கொடுக்குறோமோ அப்போதான் அந்த கஷ்டம் வந்து நீங்கும். அதே மாதிரி நமக்கு பின்ன இருக்கவங்க வந்து திரும்பி பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சத்தம் எழுப்புனா மட்டும்தான் முடியும். இவ் ஊமையாக இருந்தால் நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. அதனால எல்லாரையுமே பேச வைக்கணும், அவங்களுக்கான உரிமையை வந்து வாங்கி கொடுக்கணும், அவங்க வந்து சுதந்திரமா இந்த மண்ணை வாழணும் அப்படின்றதுக்காக அதை நோக்கி தான் நான் பயணம் செஞ் செஞ்சிட்ருக்கேன்.
இந்த பிள்ளைங்கெல்லாம் உன்னை கேட்டாங்க.
இப்போ வந்து இந்த நாளில் உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
காருண்யா ரோட்ரேக்ல ஷீஸ் காருண்யா ரோட்ரேக்ல என்னை கேட்டாங்களாமா.
அந்த மகிழ்ச்சி என்னால் தெரிவிச்சுக்க முடியலை, நான் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. உங்களோட நான் இன்னும் இன்னும் பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.
இவங்க பேர் தஸ்லிமா. இவங்க கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்கள தான் நம்ம ஊர் ஹீரோ அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்துருப்பீங்க.
பாருங்க, கோயம்புத்தூர் அம்பாசிடர் என் பொண்ணு தஸ்லிமா. இவங்களை நிறைய மீட்டிங்ஸில் ட்ரைனிங்ஸ்ல எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், சமூக ஆர்வலர், தன்னார்வலர், நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? இப்படி திறமையான திருநங்கைகள் இந்த சமூகத்தில் ஜொலிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் எல்லாரையும் தவறான மதிப்பீட்டில் நாம் எடை போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி தெரிந்த திருநங்கைகள் நிறைய பேர் இருந்தாலும் சமூகத்தினுடைய பொது பார்வை, பொது புத்திகளை மாற்றிக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறோம் இல்லையாம்மா?
ஆமா மம்மி.
Thank you.
ம், மம்மி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி என்னன்னா, நாங்க கடந்து வந்த பாதைக்கு முன்னாடி உள்ள பாதையெல்லாம் கரடு முரடான பாதைகள். அது உங்கள மாதிரி நெறைய பேர் அந்த முள்ள மிதிச்சு உடைச்சதுனால, எங்களுக்கு குத்துறது கம்மியாச்சு. இனி அடுத்த ஜெனரேஷனுக்கு முள்ளு குத்தாதுன்னு நாங்க நெனைக்கிறோம். முள்ளுங்கிறது உங்களுடைய வார்த்தைகளும், எண்ணங்களும், சொல்லும் செயலும் தான். ஆ இதுல நெறைய காயப்பட்டு, து ஒடுக்கப்பட்டு, உருக்கப்பட்டு, மூலையில விழுந்து கிடக்கும் எத்தனையோ பாரதி சொன்ன விந்தை மனிதர்கள் தலை கவுந்தார்கள். அப்படிப்பட்ட மனித சமூகத்துல தலை நிமிர்ந்து, நிமிர்ந்து நின்றவர்கள் வந்து அம்மா பத்மினி பிரகாஷ் அவங்க. ஷீஸ் நீங்கெல்லாம் எங்களுக்கு ரோல் மாடல் மம்மி. அப்போ உங்களோட உங்களோட இன்ஸ்பிரேஷன்லாம் நாங்க சொல்லவே முடியாது. ஆக்சுவலி நீங்க ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டீங்க. அதுல நாங்க நெறைய சேர்ஸ் போட்டோம். அதுல நாங்க உட்காந்துட்டு ரொம்ப கியூட்டா நீங்க சொன்ன மாதிரி அழகா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இனி வர ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே அந்த ஃபவுண்டேஷன ஸ்ட்ராங் பண்ணி, அது கூட நல்லா வாழணும். அப்படின்னா இந்த முள்ளுகள்லாம் இனி வளராம இருக்கணும்னா, கள்ளிச்செடிய அழிச்சது போல உங்களுடைய கெட்ட எண்ணங்களையும், கருத்துக்களையும் மனதிலிருந்து அழிச்சீங்கன்னா, இனி வரும் எல்லா காலங்கள்லயும் அரளிப்பூவ விட, மல்லிய விட நறுமணம் வீசக்கூடிய உங்க புன்னகையான பூக்கள நாங்க ரசிச்சு கொண்டே இருப்போம். எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.